பதனியும் நொங்கும் நல்லா இருக்காமா? நல்லா சாப்பிடுங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாட்டி. என்னம்மா ஜெனி, கையில வச்சுட்டே இருக்க நொங்க சாப்பிடுமா? நான் கொஞ்சம் கொஞ்சமா தான் சாப்பிடுவேன் மாமா. மாமா, நீ ஏன் மாமா பயணி குடிக்காம இருக்கா? குடி மாமா. ஏய், நீ உன் வேலை ஏதோ அத பாரு, வாயை மூடிட்டு பயணிய குடி. மாமா, எப்படி மாமா வாயை மூடிட்டு பயணி குடிக்க முடியும்? நீ குடிச்சு காட்டு. ஏய், ஓடி போயிரு, அங்க பாட்டி பக்கத்துல உட்கார்ந்து குடி. உனக்கு இந்த இடத்துல இடமே கிடையாது, போ. போ மாமா, உனக்கு எப்பவுமே விளையாட்டா தான் இருக்கு. நீ தானே ஆசைப்பட்டு என் பக்கத்துல வந்து உட்கார்ந்திருக்கா? நீ என் பக்கத்துல உட்காருவேன்னு தெரிஞ்சா அந்த பனை மரத்துல ஏறி போய் உட்கார்ந்து குடிச்சிருப்பேன். அப்படியா? அப்ப நானும் வருவேன். ஐயோ, என்னால முடியல.
ஏக்கா ரோசா பக்கா, இந்த பனை மரத்துக்கு சக்கரை போட்டு வளர்ப்பாங்களோ? என்ன இனிப்பு இனிக்குது! நான் இது மாதிரி குடிச்சதே இல்லக்கா இது வரைக்கும்.
ஆமாமா, ரொம்ப டேஸ்டா இருக்கு.
அது வந்து இயற்கையாவே அப்படிதான் இருக்கு குழந்தை. கடவுளோட படைப்பு அற்புதமான விஷயம். இந்த பனை மரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருள் கூட ஆகாதுன்னே கிடையாது. ஒரு தும்பு கூட சரி, அதுவும் எதுக்காவது உதவும்.
அப்படியாக்கா? நான் இந்த பனம்பழத்தை கூட பாத்திரத்துல பார்த்துருங்க, அது சாப்பிடலாமா?
ஆமா குழந்தை, என்ன ருசியா இருக்கும் தெரியுமா? அதை சுட்டு சாப்பிட்டோம்னா ஐயோ அவ்வளோ ருசியா இருக்கும் பாத்துக்க. அதை சுடும்போது அதுல இருந்து வரும் பாரு ஒரு வாசனை, ரெண்டு ஊருக்கு மணக்கும். அப்படி ஒரு மணம் எந்த பழத்துலையும் நான் அது பார்த்ததில்லை.
அப்படியாக்கா? எக்கா அப்போ சுட்டு சாப்பிடலாம் வாங்கக்கா.
பயணி குடிச்சு முடிங்க, அதுக்கப்புறம் சுட்டு சாப்பிடுவோம். நாங்க சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது எங்க வீடு கூட ஓலை வீடா தான் இருந்து குழந்தை. ரெண்டு பனை அடிச்சா போதும் பாத்துக்க. இதுல உள்ள கம்பே போதும் எங்க வீடு கட்டதுக்கு. வீடு கட்டதுக்கு மேல அந்த குறுக்கு கம்புக்கெல்லாம் இதுல உள்ள மட்டையை தான் வச்சு கட்டுவோம் பாத்துக்க.
அப்படியாக்கா? இப்பெல்லாம் லட்ச லட்சமா ஆகுதே, ரெண்டு பனை அடிச்சா வீடு கட்டிடுவீங்களோ?
ஆமா குழந்தை, அந்த மட்டை அந்த கம்பெல்லாம் கெட்டதுக்கு கூட கயிறு கூட நாங்க வெளியே வாங்க மாட்டோம் பாத்துக்க. அதுலயே கருக்கு இருக்கும், அதை கிழிச்சிட்டு அதை எடுத்தோம்னா நார் வரும், அதை வச்சே கட்டிடுவோம் பாத்துக்க. இப்பெல்லாம் மதில் சுவர் போடியும்ல, முன்னாடியெல்லாம் இதை வச்சு தான் செத்தை தான் சுத்தி கட்டுவோம் பாத்துக்க, மதில் சுவர் மாதிரி. அதை வந்து இந்த ஓலை, இந்த இதுல உள்ள கம்பு, மட்டை, கருக்கு இதெல்லாம் வச்சு தான் கட்டுவோம் செத்தெல்லாம். முன்னாடி வீடு கட்டெல்லாம் முன்னால அவ்வளோ ரூபா ஆகாது பாத்துக்க. எங்க தோட்டத்துல கிடைக்க ஓலை மட்டையை வச்சு கட்டிடுவோம். வீடு நல்லா குளிர்ந்து கிடக்கும் பாத்துக்க, தூங்க நல்லா இருக்கும். எங்க அப்பா அண்ணனே சேர்ந்து கட்டிடுவா பாத்துக்க. ரொம்பலாம் ஆள் கூட கூட மாட்டோம்.
அப்படியாக்கா? முன்னால கிராமத்து வாழ்க்கையெல்லாம் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் போல.
ஆமா குழந்தை, ரொம்ப நல்லா இருக்கும் பாத்துக்க.
ஜெனி, நீ என்ன என்ன சாப்பிடாம வச்சிருக்க? நான் வேணா பிச்சு தரட்டுமா? மாமா, மேல தோல் இருக்கு, எனக்கும் கொஞ்சம் பிச்சு தாயா? நீ எல்லாம் பிச்சு சாப்பிடண்டாமா, அப்படியே வாய்க்குள்ள வை, மொத்தமா உள்ளே போயிரும். அப்படியா மாமா? ஐயோ அம்மா, சாத்தான் பக்கத்துல வந்திருக்கு. வாங்க மாமா, நான் தான், நீங்க தானே சொன்னீங்க ஒரே வாயில சாப்பிட சொல்லி, அதான் சாப்பிட்டேன். இது வாயா இட்லி கொப்பரையா? மாமா, ஏன் மாமா இப்படி சொல்றீங்க? எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. எம்மா தாயே, நீ ரொம்ப சிரிக்காதம்மா, என்னால முடியல, மயக்கம் போட்டாலும் போட்டுருவேன். மாமா, என் சிரிப்பு அவ்வளவு நல்லா இருக்கும், நீங்க மயக்கம் போடுற அளவுக்கு. ஆமாம்மா, உன் சிரிப்புல நான் மயங்கிட்டேன்.
ஏக்கா ரோசாப்பாக்கா, பயணி நிறைய குடிச்சாச்சு பார்த்துக்கிடுங்க. என்ன பனம்பழம் சுட்டு எப்ப சாப்பிடலாம்? பனம்பழம் சுமந்த பாருங்க, அப்பயே வாசனை ரொம்ப இருந்தது பார்த்துடுங்க. பூமாரிட்ட அப்பயே சாப்பிடலாமான்னு கேட்டேன், பாட்டிகிட்ட கேட்டுட்டு சாப்பிடுவோம்க்கான்னா. ஏக்கா வாங்கக்கா, சுட்டு சாப்பிடலாம்.
சரி குழந்தை, சுட்டு தாரோம். இந்த பனம்பழத்தை சுட்டு மட்டும் இல்ல, அவிச்சு கூட சாப்பிடலாம் குழந்தை, ரொம்ப நல்லா இருக்கும் பாத்துக்க.
அப்படியாக்கா?
அதுல கொட்டை இருக்கு பாரு, மூணு கொட்டை இருக்கும் ஒரு ஒரு பழத்துலயும். அதை முளைக்க போட்டோம்னா அதுல இருந்து வர்றது அந்த பனங்கிழங்கு பாத்துக்க.
கிழங்கு நான் தின்றுக்கேன் பார்த்துடுங்க. ஆனா இப்படிதான் முளைக்க போட்டு தான் எடுப்பீங்களோ?
ஆமா, முளைக்க போட்டு அதை புடுங்கி பார்த்தீங்கன்னா அந்த கொட்டையில தவுன்லாம் வரும், அது சாப்பிடலாம். இதுல ஒண்ணு கூட வேஸ்டே கிடையாது.
அப்படியாக்கா? அந்த தவுனை நான் ஒரு நாள் சாப்பிட்டே ஆகணும் பார்த்துடுங்க. இருக்கா கிழங்கு?
கிழங்கு போட்டது இருக்குமா, நான் புடுங்கும் போது உனக்கு தவுங்கொட்டை வெட்டி தரேன்.
சரிம்மா. எனக்கு ஊருக்கு போறக்கே நினப்பு வராது போல, இங்கேயே இருந்துடலாமான்னு தோணுது.
வெறும் பனைமரம் தோட்டத்தை பார்த்ததுக்கே இப்படி சொல்லியா, இன்னும் எவ்வளவு இடம் இருக்கு.
அப்படியாம்மா, ரொம்ப நல்லா இருக்குமா. அந்த கிராமத்துக்கு வந்த பிறகு மனசுக்கே ஒரு அமைதியா இருக்க மாதிரி இருக்கு பாத்துக்கிடுங்க. பனைமர காற்று தெவிட்டாத பயணி குடித்தாலே போதும் இந்த குழந்தை எங்கு வாழும். ஆஹா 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 ஆஹா.
என்ன குழந்தை சந்தோஷமா இருக்கியா? பாட்டு ரொம்ப வருது.
ஆமாக்கா, அந்த பயணியை குடிச்ச உடனே மனசுக்கு ஒரு சந்தோஷம் பார்த்துருங்க. அந்த காத்துல அப்படியே மனசு துள்ளுது. அப்படியே பனை மரத்துல ஏறி நின்னு டான்ஸ் ஆடினாலும் ஆடிடுவேன்.
அப்படியே குழந்தை, நீ சும்மாவே டான்ஸ் ஆடுவா, பாட்டு பாடுவா, இப்போ உனக்கு கேட்கவா வேணும்?
நல்லா பாடுறியம்மா நீ. இங்க வந்து இவ்வளவு நேரம் பாடாம இருந்ததே பெரிய விஷயம் பாட்டி. எங்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம் குழந்தைக்கா பாட்டோட தான் வருவாங்க.
அப்படியாம்மா, நல்லா பாடுவா போல இருக்கே. ஏ எல்லாரும் குடிச்சிட்டீங்களா? எழும்புங்க. அஜய் என்ன பண்ணி அதிலே உட்காந்து முழிச்சிட்டே இருக்கியா? ஏ அஜய் என்ன பண்ணியாங்க?
Who is the disturbance?
என்னால அடிச்சா பஞ்சு?
எம்மா, அது வந்து நான் பயணி குடிச்சிட்டு இருக்கேன் பாத்துக்க, ரொம்ப பசிக்குது.
கையில ஒன்னையும் காணோம், பயணி குடிச்சிட்டு இருக்கேங்க. எங்கட பசிச்சிட்டு குடிச்சிட்டா?
ஐயோ, அம்மா கேட்கலே, நான் அப்படியே எல்லா பயணி குடிச்சிட்டேனோ? ஏம்மா, செடி குடிச்சிட்டு இருக்காமா?
அவ கையில இருந்தா பயணி இல்ல, எல்லாரும் தான் குடிச்சிட்டீங்களா, அப்புறம் என்னத்துக்கு உளறிட்டு இருக்கா நீ?
ஐயோ, நான் என்னத்த சொல்ல, இவளுமா குடிச்சு தொலைச்சிட்டா? அம்மா, அது வந்து பனையில இருந்தா பயணி வருமோ?
ஆமால, மேல ஆகாயத்துல இருந்து ஊத்துவா பாத்துக்க, அதான் புடிச்சு கொண்டு வச்சோம், நீ இப்ப குடிச்சிட்டு இருந்தா.
அத்தை, மாமா என் கூட பேசிட்டு இருந்தாவளா, அதனால தான் பயணி குடிச்சதே மறந்துட்டாவ அத்தை.
அப்படியாம்மா, சரி வாங்க பனம்பழம் சுட்டு சாப்பிடலாம்.
ஐயோ கடவுளே, இவ கூட நான் பேசியிருந்தேன், எப்படி சொல்லி சமாளிக்கிறா பாரு.
அஜய் என்ன வியலெல்லாம் எங்க? நீங்க ரெண்டு பேரும் மட்டும் வந்திருக்கிய?
ஏம்மா, நாங்க ரெண்டு பேரும் முதல்ல வந்துட்டோம் பாத்துக்க. குழந்தாக்காவும் பூமாரியும் அந்த குருவி மண்டையும் அங்க பனம்பழம் எடுத்துக்கிட்டு இருக்காவ.
என்னது குருவி மண்டையா?
இல்லம்மா, அந்த குருவி அங்க இருந்துச்சு, அதை பார்த்து இருந்தவ, அதனால சொன்னேன்.
என்ன குழந்தை எல்லாருமே நிறைய எடுத்து வந்திருக்கியா, இவ்வளவு பழம் சுட முடியுமா?
என்ன ரோசா பக்கம் இப்படி சொல்லிட்டியே? இந்த நான் கொண்டு வந்திருக்க ஆறு பழத்தையும் நான் சாப்பிட்டுருவேன்க்கா.
ஆறு பழம் சாப்பிட முடியாது குழந்தை, ரொம்ப இனிச்சு கிடக்கும் பாத்துக்க.
ஏக்கா சுடுங்கக்கா, நம்ம வச்சு வச்சு திம்போம். இது சாப்பிட்டா ஒன்றும் செய்யாதுல்ல, உடம்புக்கு நல்லது தானக்கா?
இது ரொம்ப நல்லது குழந்தை உடம்புக்கு. எல்லாரும் கீழே இறக்கி வைங்க, பூ மாதிரி இறக்கி வையே, அஜய் இறக்கி வையே.
பாட்டி, நான் சுடட்டுமா பாட்டி?
வேண்டாம் பூமாரி, கையில தீ பட்டுரும், நானே சுட்டு தரேன்.
அப்படிலாம் படாது பாட்டி, நான் வேணா ஒரு பனைமரத்தை தூக்கி வைக்கட்டுமா?
வேண்டாமா, நான் தூக்கி வச்சுக்கிட்டேன்.
சரி பாட்டி, அப்ப நான் நின்னு பாக்கேன். பனைமரம் சுட்ட வாசனை ஊருக்கே மணக்கும் போல, அவ்வளவு வாசனையா இருக்கு. எம்மா, எப்பம்மா பாட்டி சுட்டு தருவாவ?
ஐயோ, என் பிள்ளைங்க என்னைய மாதிரியே பறக்குதே. இருமா, இப்ப திங்கலாம் பனம்பழம்.
ஜெனி, எதுக்கு நீ மாமா கிட்ட நிக்கா? இந்த பக்கம் வா.
நான் எதுக்கு வரணும்? நானும் வர முடியாது, நான் இங்கே தான் நிப்பேன்.
நான் தான் இங்க நிப்பேன், இங்க வாட்டி.
முடியாது, இப்ப என்ன பண்ணுவா?
பாத்தியா எப்படி வந்தேன்னு? மாமா, நான் உங்க பக்கத்துல நின்னாதானே உங்களுக்கு பிடிக்கும். ஏய் குறிமண்டை, நான் உன்கிட்ட சொன்னேன் அப்படி, நீ என் பக்கத்துல நின்னாதான் எனக்கு பிடிக்கும் நீ. மாமா, நீங்க பாக்குற பார்வையிலே நான் கண்டுபிடிச்சிட்டேன் மாமா, அதனால தான் ஓடி வந்துட்டேன் இந்த பக்கம். நீ எந்த பக்கம் வேணாலும் நின்னுட்டு போ, ஆனா ஒழுங்கா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு. One step back. ஒழுங்கா ஸ்கூல்ல போய் படிப்பாளா? மே மே குவா மேனிட்டு. குறும்பு மாமா, உன் பார்வை தான் அழகா இருக்கு மாமா. புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கு. இவ எப்ப பார்த்தாலும் எதுக்கு என்னை பார்த்து புச்சுக்கு புச்சுக்குங்க? என்னை பார்த்தா நாய்க்குட்டி மாதிரி தெரியுதோ? ஏய், ஓடி போயிரு, ஒழுங்கா பால்வாடியில போய் படிக்க போ. ஜெனி, நீ ஏம்மா அமைதியா இருக்க? பசிக்குதோ?
இல்ல மாமா, எனக்கு பசிக்கல.
மாமா, எனக்கு பசிக்குது மாமா. ஆ, உனக்கு பசிக்குதோ? அந்த பனை மரத்துல ஏத்தி விடியே, மேல இருக்க ஓலை பூரா மேய்ஞ்சிட்டு வா. குறும்பு மாமா நீங்க. ஐயோ கடவுளே, என்னால முடியல.
ஏம்மா ரோசா, நான் பழமரத்தை எல்லாத்தையும் சுட்டுட்டேன், உன் பிள்ளைகளுக்கு பிச்சு கொடுமா. பெரிய பொண்ணு, சின்ன பொண்ணு எல்லாரும் சாப்பிடுங்கம்மா, இப்ப பிச்சு தருவா.
யம்மி டேஸ்ட்.
ஏக்கா ரோசாப்பாக்கா, அந்த கொட்டையை சுட்டுட்டியல, என் மீது முளைக்க போட முடியாதோ?
முளைக்க போடலாம் குழந்தை, சுட்டாலும் முளைக்கிற ஒரே கொட்டை இதுதான் பாத்துக்க.
அப்படியாக்கா? சுட்டா எந்த கொட்டையும் முளைக்காதுல்ல?
இந்த கொட்டை சுட்டாலும் முளைக்கும் பாத்துக்க, நாங்க முளைக்க போடுவோம்.
அப்படியாக்கா? ஆச்சரியமா தான் இருக்கு.
ஞம், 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 என்ன ருசியா இருக்குப்பா, என்ன இனிப்பு. ஞம், ஞம், ஞம். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஏம்மா, என்ன வேலைமா இருக்குது?
இன்னும் நிறைய வேலை இருக்குமா, சாப்பிடுங்க போவோம்.